வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே அங்கீத் திவாரி இடி பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாகி பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலி ஆகிட்டு இருக்கும்போது இப்போ மறுபடியும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த இரண்டு விவசாயிகளுக்கு அவங்க ஜாதி பெயரை குறிப்பிட்டு அந்த சம்மன் அனுப்பி இடி மற்றொரு சிக்கலில் மாட்டியிருக்கு. இப்போ இந்த வழக்கை இடி கைவிட முடிவு செய்து விட்டது. என்ன பிரச்சனை? நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பெரிய லெவலுக்கு அதை கொண்டு போகல அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா இடி வந்து எல்லாத்தையும் பழி வாங்குது அப்படிங்கும்போது இது சொல்லணும். ஏங்க ரெண்டு பேரும் ஏழைங்க, ஒரு ஆறு ஏக்கர் நிலம், அதுக்கு அவங்களுக்கு சம்மன் அனுப்பி அவங்க ஜாதி பேரை குறிப்பிட்டு சம்மன் அனுப்பினதா இந்தியாவில் வரலாறே இல்லை. ஜாதி பேர் எப்படி தெரியும் இடி அதிகாரிகளுக்கு அந்த விவசாயிகள் கேட்குறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த குணசேகரன் பிஜேபி பிரமுகருக்கும் அவருக்கும் பிரச்சனை இருக்குது. கொலை முயற்சி வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலத்துக்காக நான் பிஜேபி நீங்கள் எப்படி வாழ்ந்துருவீங்கன்னு தெரிய தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கேட்டிருக்காரு. அப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி நினச்சா இடி வரும், சிபிஐ வரும் அப்படிங்கும்போது ஏழை விவசாயிகள் அந்த விவசாயிகளை பார்த்தாலே இதை வந்து உண்மையிலேயே சொல்கிறோம், நம்ம ஆச்சரியமான விஷயம். இதை ஏன் பெரிய கட்சிகள் யாரும் பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போகல, எல்லாத்தையுமே ஓட்டா பார்க்காம இதுவும் ஆக்சுவலாக ஓட்டா கூட பார்க்கலாம். நீங்கள் அதிமுக திமுக எல்லாமே இது பெருசு பெரிய அளவு எடுத்திருக்கான் பாருங்கள். இந்த ரெண்டு விவசாயிகளை பாருங்கள், எழுத படிக்க தெரியாத இவர்களிடம் வீரத்தை காட்டுகிறது இடி, பெரிய விஷயம். என்ன தவறு செய்தார்கள் இவர்கள்? விவசாயிகளாக பிறந்தது தவறா, இல்லை இந்த மாதிரியான ஒரு அவங்க ஜாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்துகிறாங்கங்கிற மாதிரி எப்படி எப்படியோ கொண்டு போயிருக்கலாம். ஆனால் பெருசாக யாரும் பண்ணங்கிற வருத்தம் உண்மையிலே நமக்கும் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிற அண்ணாமலை இதில் கருத்தே சொல்லலை, அது ஒரு ஆச்சரியம். ஏன்னா ஜெகநாதன் மேட்டரில் உடனே கருத்து சொல்ல ஒரு ஓரளவுக்கு படித்தவங்களுக்கு மட்டும்தான் கருத்து சொல்லுவார் பொழுது, படிக்காதவங்களுக்கு கருத்து சொல்ல மாட்டார் பொழுது. ஏன்னா அவரும் விவசாயிங்கிறார், நான் ஒரு ஆட்டுக்குட்டி வைக்கிறேன், அது மேய்க்கிறேன், இது மேய்க்கிறேன் நிறையா சொல்லிட்டு இருக்கார். ஆனால் ஏழைகளுக்கு வரலாங்கும் போது ரொம்ப கவலையாகுது. யாருமே வரல, அதான் கவலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஈடியுடைய அதிகாரம் என்ன, அது வந்து அத்துமீறி நிறையா செயல்படுதுங்கும்போது உயர உயர உயரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மட்டுமல்ல, சாதாரண ஏழையாக இருந்தாலும் படிக்க தெரியாதவங்களாக இருந்தாலும் பிஜேபியினர் சொன்னால் நாங்கள் பண்ணுவோங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். வேறு எப்படி நம்ம பார்க்க சொல்கிறீங்க? ஏன் இதை சொல்கிறோம்னா, ஏற்கனவே இந்த பிரச்சனை பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டுருக்குது. ஒரு ஆறு ஏக்கர் இடம், அதுக்கு இந்த பஞ்சாயத்து இயல்பாக எல்லாருக்கும் எழக்கூடிய விஷயம் என்னன்னா, இது இவ்வளோ பெருசாக ஆனதுக்கப்புறம் தான் அமலாக்கத்துறை அடுத்த நடவடிக்கை எடுக்குது. ஏன் இந்த தாமதம்? இந்த பாஜக பிரமுகர் ஏற்கனவே அவர் மேலே இப்போ கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா பிரச்சனை ரொம்ப ஓரளவுக்கு மேலே பெருசாகிடுச்சு, மக்கள்கிட்ட அது பெரிய அளவுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்குது. இதே ஓரளவுக்கு மார்க் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த ஊடகத்தில் வர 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 ஒரு சின்ன விஷயம்னாலும் பெரிய லெவலில் பற்றிக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்த விஷயம் ஏன் இந்த அளவுக்கு பேசும் பொருள் ஆகலை? இப்போ தான் பேசும் பொருள் ஆகிடுச்சு, முன்னாடி முன்னாடியே ஆயிருக்கணுங்கிறேன். ஏன்னா அப்போ தான் ஒரு அத்துமீறல்ங்கிறது தடுத்து நிறுத்தப்படணும். சும்மா கந்து வெட்டி காரங்க வந்து தடுத்த உடனே கந்து வெட்டி கேஸ் போடுறோம்ல, அது மாதிரி கந்து வெட்டியாவது பரவாயில்ல, அவன் இன்னொரு வெ வெளியில் இருக்கான், அவரை தண்டிக்கலாம். இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணால் யார் யாரை போய் நம்ம குறை சொல்கிறது?
இன்றைக்கி அரசு அதிகாரிகள் வந்து ரெய்டுக்கு வந்தோடனே அவங்களை தடுத்தாங்கிறதுக்கு நீங்கள் கேஸ் போடுறீங்கல்ல, அப்போ அரசு அதிகாரிகள் ஏமாளிகள் மேலே இந்த மாதிரி கேஸ் போடுறதுக்கு என்ன அவங்க அவங்களுக்கு என்ன தண்டனை? சும்மா பின்வாங்கிட்டாங்க அப்படின்ட்டா இப்போ அதோட முடிஞ்சா? அவங்க எழக்கூடிய சந்தேகம் தான். ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க, இடி அவங்க ஜாதி பேரை போட்டிருக்காங்க, இதுக்கு நாலஞ்சு நாளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அவங்க யார் மேலேயும் நடவடிக்கை இல்லை. அப்போ சட்டம் வந்து அதிகாரம் படைத்தவர்களுக்கு ஒரு மாதிரி, அதிகாரம் இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரிங்கும் போது என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. உண்மையிலேயே சொல்லணும், இப்போவாவது ஒரு நிம்மதி. சரி, அந்த அந்த விவசாயிகளை பார்த்தாலே நமக்கு கஷ்டமாகுது. அவங்க அன்றாடம் காட்சிகள் மாதிரி இருக்காங்க, அவங்க மேலெல்லாம் வழக்கு போட்டு என்னங்க எல்லாம் பேசணும்னா அவ்வளோ கோவம் வருது. நம்ம ஏதாவது பேசிடுவோம்னு அமைதியாக பேசிகிட்டு இருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இடி அந்த கேஸை வந்து பின்வாங்கிறது ஒரு நல்ல முடிவு. ஏன்னா ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம் நடந்து அந்த விவசாயிகள் நிறைய பேர் ஒரு பிஜேபி எம்எல்ஏ பையன் வந்து காரை ஏற்றி இது பண்ணி அது பெரிய இஷ்யூவாகி உங்களுக்கு தெரியும் உத்தரப்பிரதேசத்தில். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஏற்கனவே இந்த மல்யுத்த வீரர்கள் பிரச்சனை, அவங்க ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அந்த இதெல்லாம் கொண்டு போய் இந்த இதெல்லாம் கொண்டு போய் நாங்கள் வந்து எரிக்கிறோம், பத்மபூஷன் விருதே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்க, ஒரு நேர்மையான ஒரு ஆளை போ கொண்டு வரோம்னு. அதே மாதிரி அந்த பிரி பிரிகேஷ் பூஷனுக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரையை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய சாட்சி மாலி எல்லாம் வெளியில் வராங்க. இப்படி இந்தியா முழுக்க பெரிய குளறுபடிகள் இருக்கும்போது இன்றைக்கி இடி இந்த மாதிரி ஒரு பெரிய இதில் வந்து பின்வாங்கி இருக்கிறது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.